சிந்தைக்கே தலைவனாக, கருணைக்கே வடிவ கருணைக்கே தலைவனாக இருக்கக்கூடிய ஆசானை வணங்காமல் ஒருவனுக்கு மூர்க்கத்தை நினைக்காது. மூர்க்கத்தனம் என்பது முன் செய்த வினைப்பயன். பணி உள்ள இடத்தில்தான் தலைவன் இருப்பான். அந்த பணிவு எப்போ வரும்னு கேட்டான். பணிவுக்கே தலைவராகிய ஆசான் அகத்தீசன், திருமூலதேவன், மாணிக்க வாசகன், ராமலிங்க சாமிகள், மாணி இப்படிப்பட்ட முதுபெரும் ஞானிகளை வணங்காமல் ஒருவனுக்கு பணிவு வராது. ஆக ஞானிகளை வணங்கி வணங்கி தான் நாங்களுக்கு இந்த வாய்ப்பை பெற்றுக்கிறோம். எவ்வளோ நேரம் பூஜை செய்யணும்னு கேட்டோம். நாங்கள் உட்காந்து பூஜை எங்களுக்கு நேரம் எது? நான் தான் அஞ்சு வயசுக்கு அவன் வேலைக்கு போயிட்டேனே. அஞ்சு வயசுக்கு வேலைக்கு போய் என்ன தான் நான் பூஜை செஞ்சேன். அப்போ என்ன செஞ்சார் ஆசான், நீ ஒன்றும் ஒன்றும் சொல்ல வேணாம், என் நாமத்தை சொன்னால் போதுன்னார். அப்போ ஆசான் நாம சொல்லிட்டு வந்தேன். எனக்கு ஆசான் கேட்டேன். ஆசானை கேட்டபோது, ஆசான் அகத்தீசா, நான் நான் பாவிதான்ப்பா, ஆனால் எனக்கு உண்மை பொருள் தெரியும்னு கேட்டேன். அவர் சொன்னார், என் திருவடியே உனக்கு உண்மைன்னார். என் நாமத்தை சொன்னார் உனக்கு சகலம் வச்சுக்கிறார். நான் சொல்லலை, எல்லா ஞானிகளும் சொல்லியிருக்காங்க. முதல் தலைவன் சுப்பிரமணியர் தான்.